ஹதீஸ் 170. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தினால் அவர்களின் கண்கள் சிவந்துவிடும், அவர்களின் சப்தம் உயரும், அவர்களின் கோபம் அதிகரிக்கும். உங்களின் காலை நேரத்திலும் உங்களின் மாலை நேரத்திலும் எதிரிகள் தாக்க வருவர் என்று கூறும் படையின் எச்சரிக்கையாளர், அதாவது தளபதி போல் அவர்கள் இருப்பார்கள். நானும் மறுமையினாலும் இந்த இரண்டு விரல்கள் போன்றதாகும் என்று கூறி தன் நடுவிரல் ஆட்காட்டி விரல் இரண்டையும் இணைத்து காட்டினார்கள். மேலும் புகழ்ந்துரைக்கு பின், நிச்சயமாக வார்த்தையில் சிறந்தது அல்லாஹுவின் வேதம், வழியில் சிறந்தது நபி முஹம்மது வழியாகும், செயல்களில் தீமையானது அவற்றில் புதிதாக உருவானவையாகும், ஒவ்வொரு புதுமையும் வழிகேடாகும் என்று கூறிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஒவ்வொரு மூமினுக்கும் அவனது உயிரை விடவும் மேலானவனாவேன். ஒருவர் சொத்துக்களை விட்டு இறந்தால் அது அவருடைய குடும்பத்தாருக்காக உள்ளது. அவர் கடனையோ வறுமையையோ விட்டு இறந்தால் அது என் பொறுப்பை சேர்ந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் 867. இர்ஃபாத் இப்னு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்து 157வது ஹதீஸாக முன்பு இடம்பெற்ற ஹதீஸும் இங்கு பொருந்தும்.